அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய maha sakthi siddhar peedam video பதிவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, எதிரிகளுடைய தொல்லை நீங்கள், எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள், எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு கொஞ்சம் போல் கடுகை மட்டும் வைத்து எப்படி இந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறது, எப்படி எதிரிகளுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் கடுகு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இது நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய கடுகை பயன்படுத்த வேண்டாம். இதுக்குன்னு தனியாக வந்து கடையில் ஒரு ஐம்பது கிராமோ நூறு கிராமோ கடுகு வாங்கிட்டு வாங்க. வீட்டுக்கு வெளியில் செய்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். வீட்டுக்குள்ளே கட்டாயமாக செய்ய வேண்டாம். வீட்டுக்கு வெளியிலையோ அல்லது மொட்டை மாடியிலையோ நீங்கள் தாராளமாக செய்யலாம். அப்படியும் முடியலைங்க, எனக்கு எனக்கு வந்து அந்த மாதிரி இட வசதிகள் எதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வீட்டுக்குள்ளே தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் வீட்டுக்குள்ளே செஞ்சுட்டு செய்து முடித்த அந்த கடுகை அப்புறப்படுத்தி விட்டு வீட்டை ஒரு முறை சுத்தம் பண்ணிடுங்க. தண்ணி வச்சு அலசி தொடச்சி விட்டுருங்க. நீங்களும் உடனே குளிச்சிடணும். இந்த விஷயம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து நம்ம சேனல் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் வந்து நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கும். ஏன்னா எளிமையான பதிவுகள் அடுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான பதிவுகளாக கொடுங்க, மந்திரம் இல்லாமல் வீட்டிலேயே செய்கிற மாதிரி ஒரு சில பதிவுகளை கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அவங்களுக்காக அடுத்தடுத்த பதிவுகள் கொடுக்குறோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. முறை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதற்கு வந்து சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கடுகு வாங்குற மாதிரி இருக்கும். சனிக்கிழமை ஒரு ஐம்பது கிராம் கடுகு வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு எதிரியுடைய ஃபோட்டோ உங்களுக்கு தேவைப்படும். ஃபோட்டோ இல்லைங்க அப்படிம்பீங்க ஒரு சிலர், ஃபோட்டோ கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் எதிரியுடைய பேர் எழுதிக்கிங்க, எதிரியுடைய அம்மா பேர் எழுதிக்கிங்க. இதை வந்து ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி எதிரியுடைய உருவத்தை மனசில் நினச்சி அந்த பேப்பர் மேலே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடுகு எடுத்து ஒரு சின்ன பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் கடுகு வாங்கிட்டாங்கன்னா ஒரு சின்ன பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கடுகு எடுத்து எதிரியுடைய பேர் சொல்லி ஸ்தம்பய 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 ஸ்தம்பயன்னு சொன்னீங்கன்னா எதிரிக்கு அனைத்து விதமான விஷயங்களும் ஸ்தம்பனமாகும். அடுத்தடுத்து அவருக்கு நடக்கக்கூடிய தொழிலாகட்டும், அவர் செய்யக்கூடிய வேலைகளாகட்டும், அவருக்கு வரக்கூடிய வருமானமாகட்டும் அனைத்துமே முடக்கி போட்டுரும். எதிரிக்கு கட்டு போடக்கூடிய முறை ஸ்தம்பனம். இந்த ஸ்தம்பன கட்டை நீங்கள் போடலாம். இல்லை எதிரியை வந்து வேற மாதிரி ஏதாவது விரட்டணும், இல்லை அவருக்கு எதிரிக்கு அடிமேல் அடி விழுகணும் அப்படின்னா அப்படின்னா எதிரியுடைய பேர் சொல்லி உச்சாடனாய உச்சாடனாய அப்படி சொல்லுங்க. சரிங்களா? எதிரியுடைய பேர் சொல்லி உச்சாடனம் பண்ணலாம், இல்லை ஸ்தம்பனம் பண்ணலாம். முடிந்த வரைக்கும் ஸ்தம்பனம் பண்ணுங்க, ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். ஏன்னா ஸ்தம்பனம் பண்ணிட்டீங்க அப்படின்னா எதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு மற்றவங்ககிட்ட போய் சரி சரி பண்ணுறதுக்கும் கூட ஒரு முயற்சி பண்ண மாட்டார். ஏன்னா மொத்தமாக முடக்கி போட்டுரும். அந்த எண்ணமே வராத அளவுக்கு முடக்கி போட்டுரும். அஷ்டகர்ம வித்தையிலேயே ஸ்தம்பனம் அப்படிங்கிறது மிக உயர்ந்த வித்தை அப்படின்னு சொல்லலாம்.
அதனால் எதிரியுடைய பேர் சொல்லி ஸ்தம்பனாய ஸ்தம்பனாய இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பரில் வந்து எதிரியுடைய பேர், எதிரியுடைய அம்மா பேர் எழுதி அவருக்கு இன்ன காரியம் நடக்கணும் அப்படின்னு எழுதியிருக்கீங்க. அது மேலே வந்து எதிரியுடைய உருவத்தை மனசில் நினச்சிட்டு உருவத்தை மனசில் நினச்சிட்டு எதிரியுடைய பேர் சொல்லி ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடுகு எடுத்து அந்த பேப்பர் மேலே வச்சுக்கிட்டு வரணும். மந்திரம் சொல்லி சொல்லி அர்ச்சனை பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி பேப்பர் மேலே வச்சுக்கிட்டு வரணும். இந்த மாதிரி வச்சுட்டு வரணும். இல்லை ஃபோட்டோ இருக்குங்க எங்கிட்ட அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி வெள்ளை பேப்பரில் அந்த பேர் அம்மா பேர்லாம் எழுதிட்டு கீழே என்ன விஷயம் நடக்கணுமோ அதையும் எழுதிட்டு அந்த ஃபோட்டோவை வச்சு ஃபோட்டோ மேலே போடணும். இது மாதிரி வந்து எவ்வளோ நேரம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஐம்பது கிராம் கடுகு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு கடுகு எடுத்து கடுகு எடுத்து ஒவ்வொரு முறையும் இப்படி போட்டுக்கிட்டே இருக்கணும். மந்திரம் எண்ணிக்கை அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு வைக்க வேண்டாம். அந்த கடுகு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ தூரம் செஞ்சீங்கன்னா போதுமானது. இதை செய்து முடித்துட்டு அப்படியே அந்த கடுகை எடுத்துகிட்டு போய் அந்த பேப்பரோட மடித்து, ஃபோட்டோ வச்சுருந்தாலும் சரி, ஃபோட்டோ இல்லாமல் வெள்ளை பேப்பர் இருந்தாலும் சரி, அப்படியே அந்த கடுகை மடித்து எடுத்துகிட்டு போய் எதிரியுடைய வீட்டு முன்பாக குழி தோண்டி புதைச்சிருங்க. அவ்வளவுதான். வீட்டு முன்னாடி வந்து புதைக்க முடியாதுங்க, ரோடு இருக்குது, சிமெண்ட் ரோடு இருக்குது, டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணீங்கன்னா எதிரி வீட்டுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய முச்சந்தியில் ஏதாவது ஒரு பக்கமாக முச்சந்தியில் ஒரு ஓரமாக புதைச்சி விட்டுருங்க, போதுமானது. மண் தரை ஏதாவது இருந்ததுன்னா அங்கே வந்து மண் தரையில் குழி நோண்டி புதைச்சி விட்டுருங்க. இல்லை எதிரியுடைய வீட்டை சுற்றி நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம். எதுவுமே முடியாதுங்க அப்படின்னா மயானத்தில் இடுகாடுன்னு சொல்லுவோம், சரிங்களா? இடுகாடு அல்லது சுடுகாடு, நீங்கள் மயானம் சொல்கிறீங்க இல்லையா, அந்த மயானத்தில் ஏதோ ஒரு பக்கம் வந்து நீங்கள் குழி தோண்டி எதிரியோட ஃபோட்டோவோட சேர்த்து புதைச்சி விட்டீங்க அப்படின்னா போதுமானது. முடிந்த வரைக்கும் எதிரியுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி புதைக்கிறது ரொம்பவே சிறப்பாக வேலை செய்யும். இந்த மாதிரி புதைச்சிட்டிங்க அப்படின்னா எட்டு நாட்களுக்குலேருந்து பதினைந்து நாட்களுக்குள்ள கட்டாயமாக எதிரிக்கு பல பிரச்சனைகள் வரதை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். ரொம்பவே சிறப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு முறை இது. வந்து உங்களுக்கு நியாயமான காரணம், உங்கள் சைடு நியாயம் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணணும். ஏன்னா வந்து எதிரியுடைய வளர்ச்சி பிடிக்காமலோ, எதிரி வந்து உங்களை விட அதிகமாக வந்து ஒரு முன்னேற்றத்தில் இருக்கார், உங்களை விட எதிரிக்கு தான் பேரும் புகழும் இருக்குது அந்த தெருவுக்குள்ளேயோ, இல்லை எதிரி வந்து உங்களோட சொந்தக்காரங்களில் ரிலேஷனில் கூட இருக்கலாம். அதனால் வந்து அவங்களுக்கு தான் வந்து கிரெடிட்ஸ் கிடைக்கிது. எதிரி வந்து உங்கள் ரிலேஷனில் இருக்காங்க அப்படின்னா அவங்க உங்களை விட வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு பார்த்து நீங்கள் பொறாமப்பட்டு இந்த வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா நூறு சதவீதம் பலிதமாகாது. உங்கள் சைடு வந்து நியாயமான காரணம் இருந்து எதிரியால் உங்களுக்கு பலவித பிரச்சனைகள் வந்தால் மட்டும் நீங்கள் செய்யலாம். மற்றபடி நீங்களாக வாலண்டியராக செய்கிறீங்க, எதிரிக்கு ஏதாவது எதிரி அப்படிங்கிறதே வந்து நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கீங்க, அவர் உங்ககிட்ட நல்லாவே பழகலானும் நீங்கள் வந்து அவர் பழகிறதோ பேசுகிறதோ உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த காரியங்களை செய்தீங்க அப்படின்னா செய்கிறவங்களை தான் நூறு சதவீதம் அது திருப்பி அடிக்கும் அப்படிங்கிறத எச்சரிக்கை பண்ணிக்கிறேன். இதே போல் மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அடுத்தடுத்த பதிவுகளில் இதே போல் கடுகை வைத்து, அதே போல் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வைத்து, வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான முறைகளில் வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம செய்கிற மாதிரி எளிமையான தாந்திரிக முறைகளை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். அதனால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய எளிமையான பதிவுகள், ரொம்ப ரொம்ப எளிமையாக கொடுக்கக்கூடிய முறைகளை வந்து நீங்கள் பயன்படுத்த முடியும். நன்றி, வணக்கம்.